புதுவையை சேர்ந்த பிரபல ரவுடி ஒருவர் திருவண்ணாமலை அருகே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பொன்னாத்துறை அடுத்த நீலத்தாங்கல் பகுதியில் நேற்று இரவு பாண்டிச்சேரி வானரப்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடி ஐயப்பன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி வானரப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் ஐயப்பன். இவர் மீது கொலை, வெடிகுண்டு வீச்சு மற்றும் விபச்சாரம் என பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இவர் 8 பேர் கொண்ட கும்பலால் காரில் கடத்தி செல்லப்பட்டார். இதுகுறித்து புதுச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்துறை அடுத்த நீலந்தாங்கல் பகுதியில் அரிவாள் வெட்டு காயங்களுடன் ஐயப்பன் சடலம் கிடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து வெட்டவலம் போலீசார் விரைந்து சென்று சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்தை திருவண்ணாமலை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சிவனு பாண்டியன் நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். இந்நிலையில் 6 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு ஐயப்பன் கடத்தப்பட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.